ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta Gita 4ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 19. நான் எப்போதும் என் முழு கவனத்தையும் பிரம்மத்தின் மீதே செலுத்துகிறேன் என்பதை அறிந்து கொள். எனக்கு எந்த விதமான நோக்கமும் இல்லை. இருப்பினும் எனக்கு நோக்கம் இல்லாமலும் இல்லை. அப்படி இருக்க நான் எப்படி ஐக்கியம் அல்லது பிரிவு என்பதை பற்றி பேசுவது? நான் இயற்கையாகவே விடுதலையானவன் மற்றும் அமைதியானவன். ஒருமுகப்படுத்துதல் அல்லது தியான வழிமுறைகளை பிரம்மம் கையாள வேண்டியது இல்லை. தோன்றியுள்ள அல்லது தோன்றாத அனைத்தும் பிரம்மம் தன் மீது கவனத்தை செலுத்துவதற்கான உதாரணம். அந்த தோற்றமானது எவ்வளவு நுட்பமானதாக அல்லது மொத்தமானதாக இருந்தாலும், அது வெளிப்பாடு ஆகியிருந்தாலும் அல்லது இல்லாவிட்டாலும் எந்த கவலையும் இல்லை. ஏனென்றால் பிரம்மம் எப்போதும் தன் சுயகுணத்திலேயே மூழ்கியிருக்கும். பிரம்மத்தின் உயர்ந்த நிலை தியானத்தை எதை கொண்டும் கலைக்க முடியாது. ஏனென்றால் எதுவும் பிரம்மத்திற்கு வெளியில் இல்லை. குறிக்கோளுடன் இருப்பது அல்லது குறிக்கோள் இல்லாமல் இருப்பது போன்ற எண்ணங்கள் ஏதாவது செய்ய வேண்டும் அல்லது எதையாவது தவிர்க்க வேண்டும் என்கிற சிந்தனை இருந்தால்தான் இருக்கும். பிரம்மத்தில் எதுவுமே நடக்காது. இயக்கம் தென்பட்டாலும் பிரம்மம் மட்டுமே உள்ளது. 4ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 20. நான் அறியாமை நிறைந்தவன் என்று கூற முடியாது, ஞானி என்றும் கூற முடியாது. அப்படியானால் பிரம்மத்தை எப்படி வாதம் அல்லது எதிர்வாதம் மூலம் புரிந்து கொள்வது? நான் இயற்கையாகவே விடுதலையானவன் மற்றும் அமைதியானவன். நம்முடைய துவைத கருத்துக்களை கொண்டு பிரம்மத்தை வகைப்படுத்த முடியாது. இருக்கும் மற்றும் இல்லாத அனைத்துமே பிரம்மமாக இருப்பதால் அது சுட்டிக்காட்டும் அல்லது சுட்டிக்காட்டாத அனைத்தும் பிரம்மம்தான். பொருட்கள் வாயிலாக எடுத்துக்கொண்டால் நாம் அதை தனித்துவமான குணத்துடன் தனிப்பட்ட ஒன்றாக கருதி கொள்வதற்கு காரணம் என்னவென்றால், நாம் ஒரு சில பரிமாணத்தில் இருக்கும்போது அவ்வகையான பொருட்கள் உள்ளது என்பது போல தோன்றுவதுதான் காரணம். இந்த அனுபவங்கள் முழுவதுமாக கரைந்துவிட்டால் அவை அனைத்தும் தனித்தவை என்கிற எண்ணம் துளிகூட இருக்காது. புத்தகங்கள் படிப்பதாலோ, மௌனத்தை கடைபிடிப்பதாலோ அல்லது பிரம்மத்தின் குணத்தை தர்க்க ரீதியாக அறிய முயன்றாலோ இந்த உயர்ந்த புரிதலானது உண்டாகாது. வரையறுக்கப்பட்ட வழிகள் மூலம் உண்மையான மற்றும் முழுமையான நிறைவு தன்மையை அடைய முயல்வது முற்றிலும் முடியாதது என்பதை அறிந்து கொள்வதுதான் உண்மையான ஆன்மீக முதிர்ச்சி.
மாயையான இருப்பின் வழிகள் மீது இருக்கும் நம்பிக்கையை இழந்தால் நாம் உண்மையான நம்பிக்கை என்ன என்பதை கண்டுபிடிப்போம். உண்மையான நம்பிக்கை நம் குணமான பிரம்மம் மட்டுமே. நமக்கு இதுவரை தெரிந்த விஷயங்கள் அனைத்தையும் கைவிடுவது என்று முடிவெடுக்கும் அந்த தருணத்தில்தான் நாம் அறிந்து கொள்ள முடியாத விசித்திரமான பிரம்மம் என்னும் சாராம்சத்திற்குள் குதிப்போம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.